இந்த இடத்தில்தான் ஆறு வழிச்சாலை ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலையை அடைகிறது. சிங்கப்பெ சிங்கப்பெருமாள் கோவில், ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், தாமரைப்பாக்கம், பெரியபாளையம், புதுவயல், காட்டுப்ப ஆகிய நகரங்களை இணைக்கும் இந்த புதிய பசுமை விரைவுச்சாலை சென்னையின் நான்காவது ரிங் ரோடாக இருக்கும். ஒரு மணி நேரத்தில் ஐம்பதாயிரம் வாகனங்கள் இந்த சாலையில் செல்ல முடியும். தற்போது இரண்டரை மணி நேரத்தில் செல்லும் தூரத்தை இந்த பணி முடிந்தவுடன் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணி நேரத்தில் செல்ல முடியும். பெங்களூரு சென்னை எக்ஸ்பிரஸ்வே மற்றும் சித்தூர் தச்சூர் விரைவுச்சாலை திட்டங்களுடன் இந்த சாலை இணைக்கப்பட உள்ளது. இந்த சாலையில் நாற்பது கிலோமீட்டர் தூர இடைவெளியில்.